எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தானும் எஸ் ஸ்ரீதரனும் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் நியமனக்குழு இன்று வவுனியாவில் கூடிய பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, S Sritharan, Ira Shanakiyan, Sun Kugathasan உள்ளிட்டவர்கள் தேர்தல் நியமனக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர்.
நாளைக்கு திரும்பவும் நாங்கள் சந்தித்து வேட்பாளர்களாக விண்ணப்பித்தவர்களுடைய பெயர்களை ஆராய்ந்து தீர்மானங்கள் எடுப்போம். நாளைக்கு இறுதி தீர்மானம் எடுப்போம் என்றும் சொல்ல முடியாது. நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான வேட்பாளர்கள் சில இடங்களிலே இன்னமும் முன்வரவில்லை. பெண்கள் பல இடங்களிலே முன்வரவில்லை. மேடு பள்ளம் எல்லாம் தேடி, காடு எல்லாம் தேடி திரிகிறோம், கிடைக்காமல் இருக்கிறார்கள். பெண்களுக்கும் பெண்கள் அமைப்புகளுக்கும் ஒரு விசேஷ கோரிக்கை, ஆற்றல் உள்ள தேர்தலிலே வெல்லக்கூடிய எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய பெண்களை தயவு செய்து முன்மொழியுங்கள். அவர்களுக்கான இடம் ஒதுக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் உள்ளிட்ட சிலருக்கு வேட்புமனு வழங்குவதில் பிரச்சினை உள்ளதா என இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது திரும்பவும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டது. அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பிறகு தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த பிரிவுக்குள்ளே பலர் அடங்குவார்கள். ஆனால் இன்றைய கூட்டத்திலே கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியின் தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன். நியமனம் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, அவரே தேர்தலில் இந்த தடவை போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது என்ற ஒரு யோசனையை சொல்லியிருந்தேன். அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினாலே அவரும் தேர்தலிலே போட்டியிடுவார். என்னையும் அவரையும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே கட்டாயமாக போட்டியிட வேண்டும் என்று சகல நியமனக்குழு உறுப்பினர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அதற்கமைவாக நாங்கள் இருவரும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுவோம், வெற்றியும் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம்.